வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். போன கிளாஸில் தனி வட்டியில் ஃபஸ்ட் கிளாஸ் பார்த்தோம். அதாவது தனி வட்டி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பல்வேறு மாடல்கள் நடத்தியிருந்தேன். இந்த கிளாஸில் அதோட கண்டினியூ பண்ணுறேன். இந்த கணக்கு பாருங்கள். ஒரு ஆண்டிற்கு அஞ்சு சதவீதம் தனி வட்டி வீதம், ஐந்து ஆண்டுகளுக்கு தனி வட்டி ரூபாய் ஐந்து எனில் அசலின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்க வேல்யூவை எழுதிங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க? வட்டி வீதம் ஆர் ஈக்குவல் டு அஞ்சு சதவீதம் கொடுத்துருக்காங்க. ஆண்டுகள் என் ஈக்குவல் டு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க, ஐந்து ஆண்டுகள். தனி வட்டி I equal to என்னன்னு கொடுத்துருக்காங்க, ரூபாய் அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அசல் தான் கேட்டிருக்காங்க. பி ஈக்குவல் டு என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஒரு நிமிஷம் கொஷினை பாருங்களேன். என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு ஆண்டிற்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இங்கே ஒரு உயிரெழுத்து வந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே ஒரு போடக்கூடாது அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அப்போது ஓர் தான் சரியான வார்த்தை. இது வந்து தமிழில் இலக்கண பகுதியில் வரும், திருத்திங்க. ஓகே, பி எப்படி கண்டுபிடிக்கலாம்? அசல் equal to hundred into I divided by N into R. இதான ஃபார்முலா. அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். நூறு தனி வட்டி எவ்வளோ? அஞ்சு ரூபா, அஞ்சு. என் எவ்வளோ? அஞ்சு. ஆர் எவ்வளோ? அதுவும் அஞ்சு தான். எப்படி அடிக்கலாம்? ஒரு அஞ்சுக்கு நூறு அஞ்சு அடிச்சிடலாங்களா? நூறு பை அஞ்சு இருக்குமா? இது அடித்தோன்னா என்ன வரும்? எத்தனை அஞ்சு நூறு? இருபது அஞ்சு நூறு. அப்போ அசல் ஈக்குவல் டு எவ்வளோ? ரூபாய் இருபது. சரிங்களா? புரியுதா? ஓகே, அடுத்த கணக்கு பாருங்கள். ரூபாய் ரெண்டாயிரத்துக்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டி ரூபாய் நூற்றி இருபது எனில் வட்டி வீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆர் என்னன்னு கேட்டிருக்காங்க. வட்டி வீதம்னாலே பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்கணும். சரி, இந்த கணக்கு போடுறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு கொஷின் கேட்குறேன். வாய்ஸ் ஆஃப் குரல், அதாவது இந்தியாவின் குரல் மற்றும் ராஷ்ட்ர கோப்தார் என்ற பத்திரிகையின் ஆசிரியர் யார் சொல்லுங்கள். அதுக்கான ஆன்சர் தாதாபாய் நவ்ரோஜ். அதாவது இந்தியாவின் முதுபெரும் மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் தான் வந்து அந்த ரெண்டு பத்திரிகையோட ஆசிரியர். அதாவது இந்தியாவின் குரல் அப்புறம் ராஷ்ட்ர கோப்தார். சரிங்களா? நோட் பண்ணி வச்சிங்க. இந்தியாவின் குரல் அப்புறம் ராஷ்ட்ர கோப்தார். ஓகே, பெங்காலி என்ற பத்திரிகையின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுரேந்திரநாத் பானர்ஜி. அதையும் நோட் பண்ணி வச்சிங்க. பெங்காலி என்ற பத்திரிகை ஆசிரியர் யாருன்னு கேட்டிங்கன்னா சுரேந்திரநாத் பானர்ஜி. ஓகே, இந்த கணக்கு பார்க்கலாம். எப்படி போடலாம்? என்னென்ன கொடுத்துருக்காங்க எழுதிங்க. வழக்கம் போல் ஆறு கண்டுபிடிக்கணும். பி வந்து ரெண்டாயிரம் இல்லையா, எழுதிங்க. என் ஈக்குவல் டு ரெண்டு ஆண்டுகள், தனி வட்டி I equal to one twenty. அப்போ ஃபார்முலா எழுதுங்க. ஆறு கண்டுபிடிக்கிறது என்ன formula? Hundred into I divided by P into N. ஞாபகம் இருக்கா? நேற்று நடத்தின ஃபார்முலாலாம் எழுதிங்க. ஹண்ட்ரட் இன்ட்டு ஐ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? தனி வட்டி நூற்றி இருபது. அசல் பி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ரெண்டாயிரம்.
இன்ட்டு என் எவ்வளோ? ரெண்டு ஆண்டுகள். ரைட்டு. ஒரு கொஷினில் அடிக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா உடனே பெருக்கிடாதீங்க, ஃபஸ்ட்டு வகுத்துருங்க, லாஸ்ட்டாக பெருக்கிக்கலாம். எத்தனை ஜீரோ இருக்குது? இங்கே ஒரு மூணு ஜீரோ இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு ஜீரோ அடிச்சிருங்க. ரெண்டு மூணு. சரிங்களா? மீதி உள்ளதை எடுத்து எழுதிங்க. பன்னெண்டுன்னு இருக்கும். கீழே ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. எத்தனை நாங்க பன்னெண்டு? மூணாங்கு பன்னெண்டு. ஆர் ஈக்குவல் டு எவ்வளோ பர்சன்டேஜ்? Three percentage. ஓகேங்களா? நோட் பண்ணிங்க. அடுத்த கணக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் ரெண்டாயிரம் ஆனது ஆண்டிற்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் ரூபாய் ஆயிரத்தி அறநூறு தனி வட்டியாக கிடைக்கணும்னு கேட்டிருக்காங்க. இதில் என்ன கேட்குறாங்க ஃபஸ்ட்டு பாருங்கள். எத்தனை ஆண்டுகளில் இதுதான் கேட்குறாங்க, ஆண்டு தான் கேட்குறாங்க. N equal to question mark. எவ்வளோ அமௌண்ட்டு? ரூபாய் ரெண்டாயிரம். அப்போ பி ஈக்குவல் டு என்னென்னு எடுத்துக்கிறீங்க? ரெண்டாயிரம்னு வச்சிங்க. ஆண்டிற்கு பத்து சதவீதம். எப்போதுமே சதவீதத்தில் கொடுத்துருந்தாலே என்ன தான் அது? ஆறுன்னு எடுத்துங்க. தனி வட்டியாக கிடைக்கிது எவ்வளோ? ரூபாய் ஆயிரத்தி அறநூறு. அப்போ I equal to என்னென்னு எடுத்துக்கணும்? ஆயிரத்தி அறநூறு. என்ன கேட்குறாங்க? என்னு தான் கேட்குறாங்க. எண்ணுக்கு என்ன formula? Hundred into I by P into R. சரிங்களா? நூறு இன்ட்டு ஐ எவ்வளோ கொடுக்குறாங்க? Thousand six hundred. B எவ்வளோ? ரெண்டாயிரம் ரூபாய். ஆர் எவ்வளோ? பத்து சதவீதம். சரிங்களா? எப்படி அடிக்கலாம்? ஃபஸ்ட்டு எப்போதுமே சொல்லியிருக்கேன், ஜீரோ ஃபஸ்ட்டு கேன்சல் பண்ணுங்கள். ஒன்று ரெண்டு மூணு எங்கெங்கே இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு அப்படியே வேணால் எடுத்து எழுதிங்க. பத்து இன்ட்டு பதினாறு மீதி ரெண்டு பத்து எவ்வளோ? இருபதுன்னு எழுதிக்கலாங்களா டேரெக்டாக? ஓகே, மறுபடியும் ஒரு ஜீரோ அடிச்சிருங்க. மீதி என்னென்ன இருக்குது? பதினாறு பை ரெண்டுன்னு இருக்கும். அடித்தோன்னா என்ன வரும்? எட்டு ரெண்டு பதினாறு. அப்போது என் ஈக்குவல் டு எத்தனை ஆண்டுகள்? எட்டு ஆண்டுகள். சரிங்களா? ஓகே, உங்களுக்கான ஒரு கொஷின் என்னென்னா ஜிஎஸ்சில் எப்போ பால கங்காதர திலகர்னால் யாருன்னு தெரியும் உங்களுக்கு. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் அப்படின்னு ஒரு வாசகம் சொல்லியிருப்பார். அது எந்த ஆண்டு சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் சொல்லியிருப்பார். சரிங்களா? அதாவது இவர் வந்து எப்படி அழைக்கிறாருன்னா தேசிய தீவிரவாதிகளின் தந்தை அப்படின்னு அழைக்கிறாங்க. யார்? பாலகங்காதர திலகர். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம். இதை நோட் பண்ணி வச்சிங்க, முக்கியமான கொஷின் எல்லாமே. ஓகே, அடுத்த கணக்கு பாருங்கள். எத்தனை ஆண்டுகளில் எட்டு சதவீதம் வட்டி வீதத்தில் ரூபாய் ஐயாயிரமானது ரூபாய் ஐயாயிரத்தி எண்ணூறாக மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? எத்தனை ஆண்டுகளில் கொஷினை படிங்க. என் ஈக்குவல் டு என்னன்னு கண்டுபிடிக்க போகிறோம். சதவீதத்தில் கொடுத்திருந்தாலே இது என்னென்னு எடுத்துக்கணும்? ஆர் ஈக்குவல் டு எட்டு சதவீதம்.
எவ்வளோ அமௌண்ட்டு? நல்லா கவனிங்க, கொஷின் நல்லா பாருங்கள். அதாவது ரூபாய் ஐயாயிரமானது ஐயாயிரத்தி எண்ணூறாக மாறுது. அதாவது ஒரு அமௌண்ட் இருக்குன்னா அது வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டாக மாறுது அப்படின்னா அப்போ பி ஈக்குவல் டு ஐயாயிரம், அதான் நிலையான தொகை. சரிங்களா? அசல். அப்போ அந்த ஐயாயிரத்தி எண்ணூறுரூவா மாறுது இல்லையா, அது வந்து வட்டியுடன் சேர்ந்த தொகையாக ஆயிடுது. அப்போ ஏ ஈக்குவல் டு என்னன்னு எடுத்துக்கணும், ஐயாயிரத்தி எண்ணூறு. அதாவது மொத்த தொகை தான் எவ்வளோ, ஐயாயிரத்தி எண்ணூறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இதுலேருந்து வட்டி எப்படி கண்டுபிடிக்கலாம்? மொத்த தொகையிலேருந்து அசலை கழிச்சிட்டா அது என்னது, அதுதான் வட்டி. சரிங்களா? எவ்வளோ? ஐயாயிரத்தி எண்ணூறு மைனஸ் ஐயாயிரம் கழிச்சிட்டோன்னா வட்டி எவ்வளோ? பை ஈக்குவல் டு என்னென்னு எழுதிக்கலாம், எண்ணூறுன்னு எழுதிக்கலாங்களா? ஓகே, எல்லாமே கிடச்சிட்டு ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். பாருங்கள், எண்ணுக்கு என்ன formula? Hundred into I divided by P into R. Hundred I எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? எண்ணூறு. பி எவ்வளோ? ஐயாயிரம். நீங்கள் பி அதாவது அசல் வந்து ஐயாயிரத்தி எண்ணூறுன்னு போட்டுறக்கூடாது இந்த டைமில். சரிங்களா? ஐயாயிரம் தான் வந்து ஐயாயிரத்தி எண்ணூறா மாறுது. அப்போது இதுதான் என்னது, பிரின்சிபல். ஓகே, ஆர் எவ்வளோ? எட்டு. எப்படி அடிக்கலாம்? ஒன்று ரெண்டு மூணு ஜீரோ, ஒன்று ரெண்டு மூணு ஜீரோ. இந்த எட்டாக்கும் எட்டுக்கும் அடிச்சிருங்க. பத்து பை அஞ்சுன்னு இருக்கும் மீதி. ஓர் அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்து. அப்போ என் ஈக்குவல் டு என்னது? ரெண்டு ஆண்டுகள். சரிங்களா? இதில் என்ன கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு தொகை இந்த தொகையை மாறுதுன்னா அப்போ ஃபஸ்ட்டு இருக்கிற தொகையை வந்து அசல்னு எடுத்துங்க, ரெண்டாவதாக இருக்கிற தொகையை மொத்த தொகைன்னு எடுத்துங்க. புரியுதுங்களா? இதுதான் இந்த கொஷினில் புரிஞ்சிக்க வேண்டியது. ஓகே, உங்களுக்கான ஒரு ஜிஎஸ் கொஷின் கேட்குறேன். இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள்லாம் நடக்கும் இல்லையா, அதில் இளம் வயது தலைவர் யார் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்குறாங்க. அதுக்கு யார் ஆன்சரு சொல்லுங்கள். இளம் வயது தலைவர் அப்படின்னா யாருன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இவர் தான் யாருன்னா இந்திய தேசிய காங்கிரஸின் இளம் வயது தலைவர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவர் வந்து இந்தியாவின் சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சராக இருந்திருக்காரு. சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சராக இருந்திருக்காரு. அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவரோட பிறந்த நாளை, அதாவது நவம்பர் லெவன், நவம்பர் பதினொன்று தேசிய கல்வி நாளாக கொண்டாடுறாங்க. கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. இவர் வந்து சிலபஸில் இருக்கார் அபுல் கலாம் ஆசாத். தேசிய கல்வி நாள் யாருடைய பிறந்த நாளில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டாங்கன்னா யார்? அபுல் கலாம் ஆசாத். என்னைக்கு? நவம்பர் லெவன், நவம்பர் பதினொன்று. நீங்கள் வந்து ஒரே ஒரு இது குழப்பக்கூடாது. என்னென்னா தேசிய கல்வி வளர்ச்சி நாள்னு ஒரு கொஷின் கேட்பாங்க. அதுதான் யார்? நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த காமராஜர் ஐயா. சரிங்களா? தேசிய கல்வி நாள் வேறு, கல்வி வளர்ச்சி நாள் வேறு. கல்வி வளர்ச்சி நாள் வந்து என்னைக்கு? ஜூலை பதினஞ்சு. குழப்பிக்காதீங்க. ஓகே, அடுத்த கணக்கு.
அடுத்த கணக்கு பாருங்கள், அஞ்சாவது கணக்கு. ஆண்டுக்கு எக்ஸ் சதவீதம் வட்டி வீதம் எக்ஸ் ஆண்டுகளுக்கு ரூபாய் எக்ஸ் தனி வட்டியாக கிடைக்கிறது எனில் அசலை காண்க. பி கேட்டிருக்காங்க, அதாவது பிரின்சிபல் கேட்டிருக்காங்க. இந்த கொஷின் வந்து tnpsc குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கொஷின், சரிங்களா? இது என்னடா அது எல்லாமே எக்ஸு எக்ஸாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம், இந்த கணக்கே ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவோம், சரிங்களா? இது அவ்வளோ பெரிய ஒரு கணக்கே கிடையாது, நல்லா கவனிங்க. சதவீதம் கொடுத்தாலே அது என்னென்னு எடுத்துக்கணும், ஆறுன்னு எடுத்துக்கணும் இல்லையா? இப்போ ஆர் ஈக்குவல் டு எக்ஸ் சதவீதம். எத்தனை ஆண்டுகளுக்கு? எக்ஸ் ஆண்டுகளுக்கு. அப்போ என் ஈக்குவல் டு என்னென்னு எடுத்துக்கிறீங்க, எக்ஸ்ன்னு எடுத்துங்க. எவ்வளோ தனி வட்டியாக கிடைக்கிது? ரூபாய் எக்ஸு. அப்போ தனி வட்டிக்கு என்னது? I equal to எக்ஸ்ன்னு எடுத்துங்க. என்ன கேட்டிருக்காங்க? அசல் கேட்டிருக்காங்க. பி ஈக்குவல் டு என்னன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ பிக்கான ஃபார்முலா என்ன எழுதுவோம் நம்ம? Hundred into I divided by N into R, சரிங்களா? இப்போ ஹண்ட்ரடு ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடு போடுங்க. ஐ எவ்வளோ? எக்ஸ் போட்டுங்க. என் எவ்வளோ? எக்ஸ் போட்டுங்க. ஆர் எவ்வளோ? அதுவும் ஒரு எக்ஸ் போட்டுங்க. இப்போ என்ன பண்ணலாம்? இந்த எக்ஸையும் இந்த எக்ஸையும் அடிச்சிடலாங்களா? மீதி என்னென்ன இருக்குது? Hundred divided by X. அப்போ அசல் ஈக்குவல் டு என்னது? ஹண்ட்ரட் பை எக்ஸ். இதான் ஆன்சர். சிம்பிளான கணக்கு தான், புரியுதுங்களா? ஓகே. அப்புறம் எக்ஸாமு இந்த ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க, நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இது வரைக்கும் படிக்காதவங்க நல்லா படிக்க ஆரம்பிச்சிருங்க. தொடர்ந்து கணக்கு கிளாஸை கவனிச்சுட்டு வாங்க. எல்லா கணக்கும் நடத்திடுவேன், தெளிவாகவும் போட்டுருவேன். ஏதாவது டவுட்டுன்னா கமெண்டில் கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கிளாரிஃபை பண்ணுறேன், சரிங்களா? இதே சமயம் இந்த டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் ரைட் பண்ணுறதுக்காக ஒரு பத்து கணக்கு கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துங்க, சரிங்களா? Thank you.